நம்ம கார்த்திக்கை இப்போ ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பயங்கரமான பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பாக அவர் கோட் பண்ணுற அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெண்டர் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு கௌதமுக்கு நல்லாவே தெரியும். பட் இருந்தாலும் வந்து பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை விட ஆரம்பிச்சாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இருந்துட்டு நேராக வந்து இங்கே வந்து கிளம்பி வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படியாச்சும் கம்பெனியை கைப்பற்றணும் அப்படி இப்படின்ற மாதிரி இவங்களோட மனசுக்குள்ளே தாட் வந்து ஓடிட்டே இருக்குது. அதே சமயம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க அதாவது கௌதமையும் இலக்கியாவையும் அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி மொத்தமாக கார்த்திக் பேருக்கு வரணும் அப்படின்னா இந்த தாட்சாயணி வந்துட்டு ஒரு பிளான் வந்து பண்ணியிருக்கா. அந்த ஒரு பிளானை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதை கேட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமுக்கும் அதாவது இந்த கார்த்திக்கும் அஞ்சலிக்கும் ரொம்ப சந்தோஷம் ஆரம்பிச்சிருது. இந்த பிளான் மட்டும் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா அந்த கம்பெனி உங்கள் பேருக்கு வந்துடும், நீங்கள் கவலையப்படாதீங்க, நான் அதுக்கு எல்லா எல்லா வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிறேன், நீங்களும் வந்து முயற்சி பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததாக பிளான் போட போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.